ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على الرسول الكريم، أما بعد، فقال النبي صلى الله عليه وسلم: من غشنا فليس منا. وقال أيضا: الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழ் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த, மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ் மற்றா கருணை என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று உலகம் ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவு என்று கேட்டால், எல்லா வாலிபரும் சரி, எல்லா வாலிப பெண்களும் சரி, மொபைலுக்கும் அதே மாதிரி இசைகளுக்கும் அதே மாதிரி எல்லா பொழுதுபோக்கு காரியம் சம்பந்தமே இல்லாமல் இருந்த காரியங்களுக்கு நம்முடைய இஸ்லாமிய வாலிப பெண்களும் சரி, வாலிப ஆண்களும் சரி, பொதுவாக எல்லாரும் அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களிடத்துல கலிமா இருக்கு, அதனுடைய வாழ்க்கை இல்லை என்ற காரணத்தினால் நம்முடைய இஸ்லாம் எங்கே எங்கே போய் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சொன்னால் ரொம்ப கவலையாக இருக்குது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், முழுக்க முழுக்க இஸ்லாமிய வாலிபரும் சரி, இஸ்லாமிய வாலிப பெண்களும் சரி, மொபைலுக்கும் அதே மாதிரி நாடகத்துக்கும் அதே மாதிரி திரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, அடிமையாகி போய் கொண்டிருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். இதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் முற்றிலுமாக தடுத்துள்ளார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இதையெல்லாம் ஹராம் ஹராம். எந்த அளவுக்கு விபச்சாரம், பட்டு இது போன்ற எல்லா தப்பான காரியங்களும் ஹராம் என்று சொன்னார்களோ, அதே மாதிரி அதுக்கு கீழே இசையும் அல்ல இசையும் என்னது ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எல்லாம் சொல்லி காட்டுவாங்க. இப்ப எல்லாம் ட்ரெண்டிங்காக போய்விட்டது. எல்லாம் ட்ரெண்டிங்காக போனதன் காரணமாக 2K kids கேட்டால் சொல்கிறார்கள், நாங்கள் எல்லாம் 2K kids, எங்களால் அப்படிலாம் இருக்க முடியாது, அந்த காலத்தில் உள்ளவங்க வேற, இப்ப நாங்கள் எல்லாம் 20 கிட்ஸ் இல்லை 2K kids என்பதாக கேவலம் இல்லாமல் சொல்கிறார்கள், பெருமையாக சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். எந்த அளவு என்று கேட்டால், பெண்கள் ரொம்ப இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நான் பொதுவாக நான் சொல்றேன், இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதே மாதிரி டிக்டாக்ல அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் வந்த செய்தி, ரெண்டு பெண்கள் இன்ஸ்டாகிராம்ல ஆடி அனுப்புறாங்க. அப்ப அடுத்த நாள் ஒரு பெண்ணுக்கு 300 லைக் வந்துச்சு, அடுத்த பெண் இன்னொரு பெண்ணுக்கு 6 லைக் வந்துச்சு. இப்பதான் நம்மெல்லாம் லைக் அடிமையானவங்க.
லைக்கை வச்சுட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போயிடலாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இதே மாதிரி ரெண்டு ஒரு பெண்ணுக்கு 1000 லைக்கு, ஒரு பெண்ணுக்கு 300 லைக்கு. இந்த 300 பெண்ணு இந்த புள்ள வந்து அந்த பிள்ளை கேட்டுச்சா, என்ன நீ உனக்கு மட்டும் எப்படி உனக்கு 1000 லைக் வந்திருக்கு, நானும் உன்ன மாதிரி தான் ஆடை அனுப்பணும், என்ன இப்படி 1000 லைக் வந்திருக்கு, 300 லைக்கா வந்திருக்கு. அந்த பெண் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நீ உன்னுடைய மறைவிடங்களை காட்டணும், நான் நேற்று என்னோட மறைவிடங்கள் எல்லாம் காட்டினேன், அதன் காரணமாக எனக்கு 1000 லைக் வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்தா அந்த பிள்ளைக்கு 3000 லைக் விழுவது. காரணம், மறைக்க வேண்டிய இடங்களை காட்டப்படுகிறது. கேட்டா சொல்கிறார்கள், நாங்கள் எல்லாம் எங்களை திட்டாதீர்கள், இதெல்லாம் ஃபேஷன். நான் உடனே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், ஒரு பழம் வெளியில கருப்பா இருந்தா வாங்க மாட்டாங்க. காரணம், உள்ள புழு இருக்குன்னு அர்த்தம். அப்ப இப்படிலாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பெண்கள் அவர்கள் எல்லாம் நல்லவர்கள் கிடையாது. சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் உள்ளவங்க நல்லவங்க, வெளியில வந்து நம்ம ஃபேஸ்லாம் என்ன பண்றோம், நாங்க சொல்லிக் கொண்டிருக்கோம் சொல்றாங்க. ஆனா ஒரு பழத்துல வெளியில கருப்பா இருந்தா உள்ளக்க புழு இருக்குன்னு அர்த்தம். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். இஸ்லாமிய வாலிபரும் சரி, அது என்ன முடி, அதாவது சுத்தியும் எப்படின்னா ரொம்ப கரடி பாண்டி வச்ச மாதிரி அப்படி இருக்கு, முன்னாடி மட்டும் முடி அப்படியே நீட்டிக்கிட்டு இருக்கு. கேட்டா சொல்கிறார்கள், இது ஃபேஷனு, 2K கிட்ஸோட ஃபேஷன், நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது நிக்குது பாத்தீங்களா? அதாவது சுத்தியும் என்ன பண்றா, வெட்டுறான், நடுவில் மட்டும் அப்படியே முள்ள வெட்டுற மாதிரி வச்சுக்கிறான், அது நிக்குது. அதாவது போறது பைக்ல போய்கிட்டு இருக்கான், பைக்கை நிப்பாட்டி சீவுறான், அது ரொம்ப பாதுகாக்கப்பட்ட வனப்பிரிவு மாதிரி கேட்ட அது அப்படியே நிக்குது பாத்தீங்களா? கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக கருத்துக்கொள் சொன்னார்கள். அதே மாதிரி சுத்தீரும் முடிய வலிச்சு முன்னாடி வைப்பவனு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம் உண்டாகட்டுமாக. இஸ்லாத்தில் அது ஹராம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா ஜும்மா பயான்லையும் எல்லா பயான்லையும் வார வாரம் சொல்லக்கூடிய செய்திதான், ஆண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள் இப்பெல்லாம் போனுக்கு அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பெண்கள் நாடகத்துக்கு அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் உள்ள ஆண்கள்லாம் ரொம்ப பாவம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வேலையை முடிச்சுட்டு 10 மணி 11 மணிக்கு வருவாங்க. வந்து இந்த அம்மா நாடகம் முக்கியமான இவ அவனை கொள்றானா இல்லை இவ அவனை கொள்றானான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. பாவம், ஒரு காலையிலிருந்து வேலை பார்த்துட்டு வராரு, அம்மா ஒரு தண்ணி தானா போய் குடிச்சுக்காங்க. முக்கியமான இது அவனை கொள்றானா அவன் இவனை கொள்றானா பார்த்துட்டு இருக்கு, தண்ணி கேட்குறீங்க. ஆண்கள் எல்லாம் பாவம். கண்ணியத்திற்குரியவர்கள், நான் பொதுவாக சொல்கிறேன், இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது முழுக்க முழுக்க யூதர்களுடைய சூழ்ச்சி. நீங்க வந்து யூதர்களுடைய நாட்டுல போய் பார்த்தா அவங்க செல்போனை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி திரையரங்கு அங்கே தியேட்டரே இருக்காது. அவங்க நாட்டுல போனு தியேட்டரு எதுவுமே இருக்காது. காரணம், அவர்கள் தான் இந்த போனையும் இந்த நாடக அமைப்பையும் திரையரங்குகளை திரையையும் அவர்கள் தான் வெளியிடுகிறார்கள். காரணம், இதனுடைய பாதிப்பு அவர்களுக்கு தெரியுது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி எப்படிப்பட்டவங்கன்னா உலக திரையரங்குல போய் நடிச்சு அதே மாதிரி டைரக்டரா இருந்தவங்க அவங்க விருது வாங்குறாங்க. எப்படிப்பட்ட விருதுனா சினிமால இருக்கக்கூடிய பெரிய விருது அந்த பெண்மணி வாங்குறாங்க. அவங்க பேட்டியில கொடுக்குறாங்க, சினிமா இருக்குல்ல, இந்த சினிமா பாவத்திற்குரியது, இந்த சினிமா ஆபத்தானது, நல்லவர்கள் இந்த சினிமாக்குள்ள வராதீங்க. யாரு சொல்றா? யாருப்பா சொல்றாங்க? அந்த பெண்மணி திரையரங்கின் முதலாவது என்னது, முதலாவது அவார்டு, சினிமால பெரிய அவார்டு வாங்கக்கூடிய பெண்மணி சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க சினிமாக்குள்ள வராதீங்க, நாடகத்துக்குள்ள வராதீங்க, காரணம் அது ஆபத்தானது. நாங்களாம் சொன்னா சொல்றீங்க, இவங்க பிற்போக்குவாதிகள், இவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, உலமாக்கெல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க, பார்க்க வேணாம் பார்க்க வேணாம். நான் சொல்லல, மாறாக திரையரங்கில் பட்டம் வாங்கக்கூடிய ஒரு பெண்மணி சொல்றாங்க, சினிமா ஆபத்தானது, நல்லவர்கள் அதுக்குள்ள வராதீங்க என்பதாக அந்த பெண்மணி சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் உங்களுடைய சேலஞ்ச் கண்டேன், நான் உங்களுடைய சேலஞ்ச் கண்டேன். யாராச்சும் நாடகம் படம் பார்த்து திருந்தியவர்கள் உண்டா? யாராச்சும் நாடகம் படம் பார்த்து திருந்தியவர்கள் உண்டா? கண்டிப்பாக கண்டிப்பாக முற்றிலுமாக இல்லை. நாடகத்தை படத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆண் பெண்ணுடைய எப்படி சண்டையை மூட்டலாம், கணவன் மனைவிட்ட எப்படி சண்டையை மூட்டலாம், அதே மாதிரி அத்தா வாப்பாக்கு மத்தியில எப்படி சண்டையை மூட்டுறது, கெட்ட கெட்ட விஷயங்கள் தான் இந்த நாடகத்திலையும் சரி, அதே மாதிரி படத்திலையும் சரி, இதுதான் சொல்லப்படுகிறது. மாறாக நல்ல விஷயங்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. யாராவது நீங்க சொல்லுங்களேன், இவன் இந்த படம் பார்த்து அத்தாவுக்கு கண்ணியம் கொடுக்குறான், இவன் இந்த படம் பார்த்து பெற்றோருக்கு கண்ணியம் கொடுக்குறான்னு சொல்லுங்களேன். மாறாக அவன் இருக்கிறான் படத்தை பார்த்து தான் மேற்கொண்டு என்ன பண்றான், கெட்டு போறான். கண்ணியத்திற்குரியவர்களே, தெளிவான ஹதீஸ் இருக்கு. மன் ரஷனா ஃபலைஸ மின்னா, யார் என்னுடைய சுன்னத்தை மாறு செய்வானோ அவன் நம்மை சார்ந்தவர் அல்ல. அதனால எத்தனை பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கட்டுப்படுறோம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல இசையை குறித்து சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்ல வினாவு யும்பித்து நிஃபாக ஃபில் கல்ப் கமா யும்பித்துல் மாஉ ஸரா. பாட்டு இருக்கு பாத்தீங்களா, இசை இருக்கு பாத்தீங்களா, இந்த இசை இருக்குத, இந்த இசை வந்து என்னது, உள்ளத்துல நயவஞ்சக தன்மையை ஏற்படுத்துகிறது. எதை போல் என்று கேட்டால், கமா யும்பித்துல் மாஉ ஸரா, எப்படி தண்ணி விளைச்சலை எப்படி அறுவடை செய்யுமோ அதே மாதிரி பாட்டு உள்ளத்தை கெட்டெடுக்கிறது, கெட்டு போக விடுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. முற்றிலுமாக சஹாபாக்களும் இதைதான் இந்த இசையை தடுத்துள்ளார்கள். ஒரு ரெண்டு பெண்மணி, சஹாபா பெண்மணி பாடிட்டு வந்தாங்க. அதாவது வேற பாட்டு இல்ல, கீத மாதிரி பாடிட்டு வந்தாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த பெண்மணிகளை திட்டினார்கள். காரணம், இந்த இசை ஹராம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இசையை முற்றிலுமாக தடுத்துள்ளார்கள் என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. நான் பொதுவாக முன்னாடி சொன்ன மாதிரிதான் இஸ்லாமிய வாலிபர்கள் முற்றிலுமாக கெட்டு போய்விடுகிறார்கள். இந்த படத்தை பார்த்து, அதாவது ஒரு நாளைக்கு ஊர்ல ஃபுல்லா ஊர் ஃபுல்லா தாடியா வச்சிருக்கான். எல்லா இஸ்லாமிய வாலிபர்கள் தாடி வச்சிருக்காங்க. அவன் எதுக்கு தாடி வச்சிருக்கான்னு தெரியல. கேட்கும் போது சொல்றாங்க, இல்லை தலைவர் தாடி வச்சிருக்காரு, இந்த படத்துல தாடி வச்சிருக்காரு, அதனால நாங்களும் வைக்கிறோம். அதே மாதிரி அடுத்த மாசம் தாடி எடுத்துடலாம். காரணம், எங்க தலைவர் இந்த படத்துல தாடி எடுத்துட்டாரு, நாங்கள் எடுக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது யோசிக்க வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம். எத்தனை வாலிபர்கள் தப்பான வழிக்கு தள்ளப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வாலிப பெண்களும் ஆண்களும் கவனமாக இருங்கள். நான் ஊர் பேர் சொல்ல விரும்பல. ஒரு ஏரியால, ஒரு ஊர்ல 60 வயசு அம்மா, சொல்ல கவலையா இருக்கு, 60 வயசு அம்மாவை 25 வயது நடக்கக்கூடிய வாலிபர் விபச்சாரம் செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, எங்களுக்கெல்லாம் பர்தா தேவையில்லை. இஸ்லாமிய வாலிபர்கள் அதாவது இப்போ உள்ள பெண்மணிகளுக்கு தான், அதாவது 18ல இருந்து 25 வயசு உள்ள பெண்மணிகளுக்கு தான் என்ன வேணும், புர்கா வேணும். எங்களுக்கெல்லாம் நாங்களாம் 60 வயசு 65 வயசு, எங்களுக்கு புர்கா தேவையில்லைன்னு பல நபர்கள் சொல்லி கேட்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஏரியாவில் நடந்த செய்தி என்னன்னா, 65 அம்மாவை 25 25 வயசு நடக்கக்கூடிய ஒரு வாலிபர் விபச்சாரம் செய்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அளவுக்கு இஸ்லாம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது, விபத்திற்கு தள்ளப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, வீட்டில் உள்ள பிள்ளைகளை நம்ம எல்லாம் தெளிவாக வளர்க்க வேண்டும். நம்ம வளர்க்கிறதை பொறுத்து தான் பின்னாடி சமூகம் நல்லாக வரும், இந்த சமூகமும் நல்லாக வரும், அதே மாதிரி அடுத்த சமூகமும் நல்லாக வரும். காரணம், அல்லாஹ் தாலா நம்மளுடைய கையில கொடுத்திருக்கிறான். நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளுடைய வளர்ப்பை நம்முடைய கையில அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நீங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளைகளை சரியாக வளருங்கள். உங்க பிள்ளை எங்க போறா, எங்க வரா, யாரோட பேசுறா என்பதாக இதன் முதற்கொண்டும் நீங்கள் கவனியுங்கள். ஏனென்று கேட்டால், என் புள்ள நல்ல புள்ளமாக தான் இருக்கும், ஆனால் சைட்ல ஏதாவது ஒரு ஆபத்தான விஷயத்தை அவன் பார்த்து கொண்டிருப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை தெளிவாக வளருங்கள். அதே மாதிரி நம்மளும் தெளிவாக வளருவோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாடகத்தையும் சொல்றேன், அதே மாதிரி திரை படத்தையும் சொல்றேன், அதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, சுடுதண்ணி ஒரு அடுப்புல வச்சா உடனே வேகாது. அதனால நீங்கள் அவங்களை உடனே தடுக்க சொல்லல, மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நோன்பு வரும்போது இந்த பழக்கம் என்னிடத்துல இல்லை என்ற செய்தியை நீங்கள் எல்லாம் உணர்வீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக வளரச் செய்வானாக. நம்மளெல்லாம் அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கிறானோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் வீட்டிலுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறார்களோ அவருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா சாலிஹான ஜோடியை தந்தருள்வானாக. யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வானாக. யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இருந்து அந்த குழந்தைகள் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளை சாலிஹான முத்தக்கியான அல்லாஹ்விற்கு அடிபட்டு பணிஞ்சு வணங்கக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் தாலா உங்க வீட்டு குழந்தைகளை அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. அதே மாதிரி யார் யாரெல்லாம் என்னென்ன கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா சுகமான வாழ்வை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.